வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு குட் நியூஸ்னு சொல்லலாம்.
அது என்னன்னு பாத்தீங்கன்னா post office apply பண்ற தேதியை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. 18/4/2019 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா 15/4/2019 வரைக்கும் மட்டும்தான் அந்த அப்ளை பண்ற தேதி கடைசி தேதின்ற மாதிரி வச்சிருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா சர்வர் ப்ராப்ளம், சர்வர் ஸ்லோவா இருக்கு, நிறைய பேர் அப்ளை பண்ணாம இருக்காங்க. ஸோ அதனால அந்த ரீசனுக்காக பாத்தீங்கன்னா இந்த ஒரு 3 நாள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க 18/4/2019 வரைக்கும். ஸோ அதை பத்தி அந்த வீடியோ இல்லாம பார்க்க போறோம். இதுக்கு
ஸோ புதுசா அப்ளை பண்றவங்க பாத்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ்க்குரிய அந்த வெப்சைட்டுக்குள்ள போங்க.
அந்த வெப்சைட்டுக்குள்ள போன பிறகு பாத்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் டு அப்ளைன்னு இருக்கும். அந்த கீழே பாத்தீங்கன்னா ரெஜிஸ்டர் கியர்னு இருக்கும். அந்த ரெஜிஸ்டர் கியரை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணானே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போதைக்கு பாத்தீங்கன்னா server is busy, registration extend up to 18/4/2019, please try after some டைம்ன்ற மாதிரி ஒரு பாப்அப் காட்டும். இது ஏன் அப்படி காட்டுதுன்னு பாத்தீங்கன்னா இன்னும் வந்து சர்வர் வந்து இன்னும் ரெடி ஆகல, இன்னும் பிஸியாக தான் இருக்குது. ஸோ அதனால பாத்தீங்கன்னா இந்த பாப்பப் வந்து காட்டிக்கிட்டே இருக்கு. இது எதனால இந்த மாதிரி காட்டுதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு அப்டேட் கொடுத்தாங்க, 2 லிங்க் கொடுத்திருந்தாங்க. அதாவது ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணவங்களுக்கு வந்து பாதியிலே வந்து இந்த சர்டிபிகேட் ப்ராப்ளம், சர்டிபிகேட் அப்லோட் பண்ற போது எரரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேமெண்ட் பண்ணும்போது எரரு. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளத்தினால பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பாதி அப்ளை பண்ணி பாதி அப்ளை பண்ணாம இருந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த 2 லிங்கை கொடுத்துருக்காங்க. அந்த 2 லிங்க் மூலியமா அவங்க வந்து அந்த விடுபட்ட அந்த அப்ளிகேஷனை வந்து பூர்த்தி பண்ணி சப்மிட் பண்றதுக்காக இந்த ரெண்டு லிங்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து இந்த நியூ ரெஜிஸ்டர், அதாவது நியூ அப்ளிகேண்ட்டுக்கு வந்து இந்த வந்து ரெடி ஆகும், இந்த சர்வர் வந்து ரெடி ஆகும். அது வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு மெசேஜ் காட்டிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்க வந்து பயப்பட வேண்டாம். உங்களுக்கு வந்து உடனே 1 or 2 டேஸ்ல வந்து உங்களுக்கு வந்து இது வந்து இந்த சாஃப்ட்வேர் வந்து ரெடி ஆயிரும். நீங்க புதுசா விண்ணப்பிக்கிறவங்க வந்து இந்த ரெஜிஸ்டர் வந்து கிளிக் பண்ணிட்டு நீங்க பாத்துக்கிட்டே வெப்சைட்ல போய் பாத்துக்கிட்டே இருங்க. ஒரு 1 or 2 டேஸ்ல உங்களுக்கு வந்து இது ரெடி ஆனதுக்கு அப்புறம் நீங்க வந்து புதுசா விண்ணப்பிக்கிற வந்து நீங்க வந்து அது மூலியமா அப்ளை பண்ணிக்கலாம்.
அப்புறம் ஒரு சிலர் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா நான் 5
ப்ரிஃபரன்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்கேன், இன்னும் 15 ப்ரிஃபரன்ஸ் நான் எப்படி கொடுக்கறது என்ற மாதிரி நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஒண்ணு அது எப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க அந்த உங்களுக்கு ஒரு கொடுத்துருக்கூடிய 2 அப்டேட் அந்த லிங்கை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய லிங்கை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ண உடனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஜிஸ்டர் நம்பர் மற்றும் அந்த சர்க்கிள்லாம் கேட்கும். அது உங்களோட ரெஜிஸ்டர் நம்பர் சர்க்கிளை கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிட்டு உள்ள போனேன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ரிஃபரன்ஸ்லாம் செலக்ட் காட்டும். அந்த உங்களுக்கு தேவையான ப்ரிஃபரன்ஸை நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். யூஆர்ஆ இருந்தாலும் சரி, ஓபிசி இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்னென்ன ப்ரிஃபரன்ஸ் தேவைப்படும் அதை கூட நீங்க செலக்ட் பண்ணி கொடுத்துக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா 5 5 ப்ரிஃபரன்ஸா தான் கொடுக்க முடியும். முதல் 5 கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொடுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் லாகின்ல போய் அப்ளை ஆன்லைன்ல போய் மறுபடியும் உங்களோட ரெஜிஸ்டர் நம்பர்லாம் கொடுத்துட்டு மறுபடியும் நீங்க வந்து ஒரு 5 ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க ஒரு 20 ப்ரிஃபரன்ஸ் நீங்க கொடுத்துக்கலாம்.
ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 15/4/2019 வரைக்கும்
தான் அந்த அப்ளிகேஷனோட கடைசி தேதின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ பாத்தீங்கன்னா 18/4/2019 வரைக்கும் ஒரு 3 நாள் வரைக்கும் நம்மளுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த சர்வர் ப்ராப்ளத்தினால. ஸோ இந்த புதிய விண்ணப்பதாரர்களை வந்து இந்த சூழ்நிலையை சந்தர்ப்பத்தை நல்லா பயன்படுத்திக்கிட்டு நீங்க விண்ணப்பிங்க. அது போல நீங்க விண்ணப்பிக்கும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லா விண்ணப்பிங்க. ஒவ்வொரு என்னென்ன கொடுக்க சரியான டாக்குமெண்ட்ஸை கொடுங்க, சரியான விவரத்தை கொடுங்க, தப்பான டாக்குமெண்ட்ஸை கொடுக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து டைம் இருக்கு. ஸோ அதனால பாத்தீங்கன்னா ஒன்றும் அவசரம் வேண்டாம். நீங்க கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா கொடுக்கும்போது கேர்ஃபுல்லா பண்ணுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இது போன்ற புதிய வீடியோக்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.